இப்போ பாருங்கள், இந்த வளையத்தை செட் பண்ண போகிறாங்க. கீழே ஒரு தட்டு வச்சாச்சு, மேல் தட்டு வைக்க போகிறாங்க. இந்த பாருங்க, இப்போ மேல் தட்டு அப்படியே அந்த தட்டை அப்படி திருப்பி கொஞ்சம் காமிக்கிறீங்களா? ம் பாருங்கள், இந்த தட்டு மேலேயும் உள்ளாரையும் இப்படி தான் இருக்கும். இப்போ இந்த தட்டு தான் இப்போ செ செட் பண்ண போகிறாங்க இந்த வாத்திய கருவிக்கு. ம்
ஜப்பான்ரா.
டைக்கோ என்ற வாத்திய கருவி ஜப்பான் நாட்டினுடைய வாத்திய கருவி இது. இது இப்போ நம்ம முதல் முறையாக எங்கள் PANRUTI-யில் தயார் பண்ணி கொடுக்குறோம். இதன் பெயர் வந்து டைக்கோ, ஜப்பான் நாட்டு இசைக்கருவி. பாருங்க, ஐயா தான் செட் பண்ணுறாங்க பாருங்கள். ஐயாவும் இருக்காங்க பாருங்கள். ம் இந்த டைக்கோ இசைக்கருவி எப்படி செட் பண்ணுறதை பாருங்கள். இது வந்து ஜப்பான் நாட்டிலேருந்து அறிமுகப்படுத்துகிற டைக்கோ இசைக்கருவி. இந்த ஐயா அவங்க வந்து போல்டு நட்டு போடுறாங்க. போல்டு நட்டு போடுறாங்க, ஃபிட் பண்ணுறாங்க, ரிங்கு வச்சு ஃபிட் பண்ணுறாங்க பாருங்கள். இந்த டைக்கோ இசைக்கருவி இப்போ ஃபிட்டிங் நடக்குது வேலை. போல்டு நட்டு போடுறாங்க பாருங்கள் இந்த டைக்கோ இசைக்கருவிக்கு.
ஒரு பக்கம் போட்டாச்சு.
ம் ஒரு பக்கம் போட்டாச்சு, இப்போ அடுத்த பக்கம் போட போகிறாங்க பாருங்கள். இதை திருப்புறாங்க பாருங்கள். டைக்கோ இசைக்கருவி, ஜப்பான் நாட்டு இசைக்கருவி இது. முதல் முறையாக PANRUTI-யில் தயார் பண்ணி கொடுக்குறோம். பார்த்து பொறுமையாக செட் பண்ணுங்கள்.